சாகும் வரை குத்து வழக்கா தாலி இங்கே
ம் ம்
வாழும் வரை சட்டமா உறவு இங்கே
விடமாட்டேன். சத்தியமா? உரிமை எங்கே? யோ இந்திரஜித்து வாயா வழிய கல்ல விட்டு எறிவேன். யோ வாயா வழிய.
யோ, இப்படி தாய் குலத்தை தவிக்க விட்டுட்டு உள்ள என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
இது உங்களுக்கே நல்லா இருக்கா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்களே.
அது எப்படியா முடியும்? தாலிக்குனா ஜாலிக்கு அவளா? உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர இந்த பண்ணாடைய உள்ள விட மாட்டையா, ஜாக்கிரதை.
நீ பண்ணாட, நான் பொண்ணாட, நீ என்னடி உள்ள விடுறது? நான் கூட்டத்தை கூட்டு வருவேன், பூட்டை உடைப்பேன், உள்ள பூருவேன்.
போலீஸ் வச்சு அடிப்பண்டி, லத்தி சார்ஜ் பண்ண முடியா?
அட சரதா போடி, நான் எந்தெந்த அடியா பாத்துக்கிட்ட போலீஸ் அடி என்னடி பெரிய பிசாசு.
பிஸ்தாத்தா, இப்படி ஒரு தமிழ நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இந்த ஆள் ஒருத்தர்
இப்ப அதுவா முக்கியம்? சும்மா இருயா.
அப்ப நீங்க ஆரம்பிங்கம்மா.
சுமாரியா.
ஆரம்பிங்களா? இங்க என்ன பாட்டு கச்சேரியா நடக்குது?
லத்தி சார்ஜா லத்தி சார்ஜ், இரும்பு உழைக்க பயப்படாதுன்னா இத்தனோடு தடிக்கா பயப்பட போறேன்.
ம்
அதானே பார்த்தேன்.
ஐயோ, தாலியில ஆரம்பிச்சு தடியில கொண்டாந்து நிறுத்திட்டார்களே. அடியே, வெளியே நாரடிக்காதீங்கடி, அட்டையை புடிங்கிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. ஆற அமர உட்கார்ந்து நாரடிப்போம். வாங்கடி வாங்க.
உன்னால வந்ததியா? உன்னால வந்தது.
நில்லியா, எங்களதான் இழிச்சவாய நினைச்சியா? வேலை வெட்டிய விட்டுட்டு இங்க எதுக்கு வந்திருக்கோம்? எதை பேசுறாலும் இங்கேயே பேசணும்.
ம்
ஒண்ணு சேர விட மாட்டீங்களே, பிரிச்சே வைப்பீங்களே. பிரிச்சு வச்சா தான் உங்க பொழப்பு நடக்குமா? எத்தனை வருஷத்துக்கே பிரிச்சே வைப்பீங்க? யோ, இது பொம்பளை சமாச்சாரம், பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் இல்லையா?
பேசாம எப்படி தீர்ப்ப?
கைய காலை புடிச்சுதான். உங்க வீட்லயும் எப்படித்தானா?
இத பாருங்க, என்ன இப்படி எல்லாம் சமாதானப்படுத்த முடியாது. ஒண்ணு நானும் அவளான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
என்னடி சொன்ன? போய் அந்த பக்கம். பெரிய பத்தினி மாதிரி பேச வந்துட்டியே. உண்மையிலேயே என் புருஷன் மேலையாடி ஆசை உனக்கு? அவர் பேர்ல இருக்கிற வீட்டு மேல ஆசைடி. அவரை எப்படியாவது மயக்கி அவர் பேர்ல இருக்கிற வீட்டை எழுதி வாங்கிக்கலாம்னு ஆசைப்படுற.
இனிமே என்னடி எழுதி வாங்குறது? இந்த வீடு எனக்கு தானு ஏற்கனவே அவர் மாமா படத்து மேல சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓ அடிப்பாவி, ஏன் வீட்டுக்குள்ள பூந்து போட்டோவை திருடிக்கிட்டு போயிட்டியா? நாசமா போறவள இருப்பியா?
எனக்கு வேற வேலை இருக்கு, இங்க சீக்கிரமா ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
ம்
கொஞ்சம் பொறுமையா இருங்கய்யா. என் சிநேகித ஒருத்தன் பம்பாயில இருக்கான். நான் எதை செய்தாலும் அவனை கேட்டுக்கிட்டு தான் செய்வேன். தந்தி கொடுத்துருக்கேன், வந்துருவான்.
எதில வருவான்?
குதிரையில வருவான். சும்மா ஐயா, உன்னோட பெரிய ஹிம்சையா போச்சு. அவன் வந்தான்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்துருவான். உங்களை திருத்தவே முடியாதுடி.
ஏன் அந்த சோகமா போஸ் குத்து உக்காந்துக்கிற? சரியா திருட தெரியல மாட்டிக்கணும்னா அட விடு. அந்த அடுத்த தபா லம்பா கைவை சும்மா ஒரு பத்து லட்சம்னு.
அட போப்பா, விலைவாசி ஏறுற வேகத்துல அஞ்சு வருஷம் கழிச்சு வெளியே வந்தாருன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு உப்பு புளி மிளகா கூட வாங்க முடியாது.
ஜட்ஜி என்ன அஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்தா அந்த உள்ளவே இருந்துடுவாரா? பத்து தூங்குறதுக்கு முன்னால அந்த ஒரு தபா நல்லா பாத்துக்க. காலையில இருக்கிறாரா இல்லையா?
வேண்டாம்.
ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஒரு சத்தம். நம்ம வீடுதான். எங்கிருந்து இந்த சத்தம் வருது? உள்ள ஒருத்தரையும் காணாமே. ஆ,
இந்தாயா, டீ குடியா. வேர்க்கடலை கொண்டா. குடியா குடியா, ரெண்டு குடியா. காப்பியா
ம், அவ்வளவு கூட்டம்.
என்ன இந்த ஆள கூப்பிட்டு இருக்க வர மாட்டேங்கிறாரு. யோ இந்தாயா, டீ கொண்டாயா, டீ வாயா.
நன்றி. யோ, என்னய்யா என் வீட்டை பீச் ஆக்கிட்டீங்க?
சார் சுக்கு காப்பி, சுக்கு காப்பி, ஐயா சுக்கு காப்பி.
அப்படியே குத்துனா? யோ, இது என்ன வீடா இல்ல பீச்சா? இங்கேயே வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
பீச்ல எங்க சார் கூட்டம் வருது? என்னைக்கு உங்க ஒய்ஃபும் வைஃபும் சண்டை போட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே கூட்டம் எல்லாம் இங்க வர ஆரம்பிச்சிச்சு சார். நல்ல வியாபாரம் சார், செம சில்ற.
ஐயோ, விட்டா ரங்கராட்டினத்தை இங்க கொண்டாந்து வச்சு பொருட்காட்சி ஆக்கிருவீங்க போல இருக்க.
அதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கு, வந்துகிட்டே இருக்கு.
இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுங்க, நல்ல தெம்பா பேசலாம்.
யோ என்ன அது, சாம்பார்ல உப்பு இல்ல?
எப்பா கொஞ்சம் தள்ளி உட்காரு, இது நம்ம ஆளு. இது என்ன பிடபிள்யூடி ரோடா கண்டவெல்லாம் காரை விடுறதுக்கு?
யோ நான் வாங்கி தின்னதுக்கெல்லாம் இதோ இவர்கிட்ட காசு வாங்கிக்கோ.
நீ திங்க, நான் பணம் கொடுக்க, எல்லாம் என் வீதி.
இந்தாப்பா,
இந்தாப்பாவா? இதுதான் குடும்ப சண்டை ரோட்டுக்கு வந்துடக்கூடாது, மரியாதையே குறைஞ்சிருமே.
அது கிடக்கட்டும். உன் ஃப்ரெண்டு பாம்பே ஃப்ரெண்டு தோஸ்து இன்னைக்கு தானே வரதா சொன்னாங்க.
போதியா,
முடிவு என்ன ஆகுமோ?
நீ ஒண்ணுத்துக்கு கவலைப்படாத தம்பி, இறுதியில வெற்றி நமக்குத்தான்.
இதுல ஏதாவது ஏழாகுடம் ஆச்சு மாறுகால் மாறுகை வாங்கி போடுவேன்.
ம்.
அவன் இருதயத்தை புடுங்கி சூப்பு வச்சு குடிச்சிருவேன்.
அடே அப்பா, குடிச்சது மாதிரியே ஏப்ப வர்றாரு.
அப்படின்னா வெற்றி அவ பக்கமா?
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, சத்தியம் நம்ம பக்கம் தான், நமக்கே தான் வெற்றி.
யோ, அப்படி ஏதாவது நடந்துச்சு முதலடி எங்க அடிதான், நாயடி பேயடி.
ம், அதானே பார்த்தேன்.
என்ன
எதிர்பார்க்கவே இல்லையே.
நான் கூட எதிர்பார்த்தனா அப்படிலாம் நடக்கும்னு பேண்டேஜ் வாங்கி வச்சுக்கிட்டு கையில கட்டிக்கிட்டு ஜனங்க கிட்ட காட்டி பரிதாப உணர்ச்சியை ஏற்படுத்திடுவீங்களே.
தோஸ் மெட்ராஸ்.
நண்பா பம்பாய் அம்மா,
அம்மா அம்மா அம்மா,
என் நிலைமையே பாத்தியா?
அதை விட இங்க மோசமா இருக்கே.
என் சம்சாரம் ரெண்டு பேரும் சேர்ந்து என் பொழப்பே நாரடிச்சுட்டாளுங்க. இதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும்.
Those, you don't worry. இதுக்கு நான் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன். மெட்ராஸ் ரொம்ப வளமா இருக்கு.
என்ன பம்பாயே நடுங்குது?
தோஸ், நான் நல்லா யோசிச்சு தீர்க்கமா ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன நான் இன்னொன்னு செட்டப் பண்ணிக்கணும்னா?
அவசரப்படுறியே, இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரோட தான் நீ வாழ போற.
ஐயோ, அதான் யாருன்னு தெரியாம தலைய பிச்சுக்கிறேனே.
இனிமே நீ எதையுமே பிச்சுக்க வேண்டாம் தோஸ்து. நான் நல்லா யோசிச்சு தீர்க்கமா ஒரு
யோ, விஷயத்தை சொல்லியா?
தோஸ்து வரும்போதே எல்லார்கிட்டையும் விசாரிச்சேன். எல்லாருடைய ஆதரவும் உன் சின்ன வீட்டுக்கு தான்.
என்னுடைய நண்பா.
ஏன் இப்படி இழுக்கிறீங்க?
அட பாவிகளா, எல்லாரும் சேர்ந்து என் கழுத்தை அறுத்துட்டீங்களே, என் முதுகுல குத்திட்டீங்களே. போறேன், இப்பவே போறேன்.
எங்கம்மா கோர்ட்டுக்கா?
இல்ல கோயிலுக்கு. ஆந்திரா, கேரளா, மைசூர் எல்லா ஊருக்கும் போய் எல்லா கோயிலையும் சுத்திட்டு வந்து அப்புறம் நான் உங்களை பேசிக்கிறேன். வர்றேனா.
அடச்சே,
என்னங்க அவளையே பாத்துட்டு இருக்கீங்க? இருள் விலகிடுச்சு, வாங்க நாம சந்தோஷமா இருப்போம்.
அக்கா வெற்றிதான்.
பெருசு எப்படி நம்ம ஜட்ஜ்மெண்ட்?
உங்கள மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா சின்ன வீடுங்க, சின்ன தெருவே உண்டாக்கிடலாம்.
வந்து ஒரு ஒரு
இப்படியே கிழிச்சு நார் நாரா தெரு தெருவா அலைய விடுங்க.
ஒரு விஷயங்க.
எல்லா பொம்பளைங்களுக்கும் பெட்ரூமுக்கு வந்தவொன்னதான் விஷயமே ஞாபகத்துக்கு வரும். என்ன சொல்லு?
வந்து எப்ப உயில் எழுத போறீங்க?
முடிவே பண்ணிட்டீங்களா? ஏண்டி இப்ப உயிலுக்கு என்ன அவசரம்?
வந்து இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
துக்கமா இருக்கும் போதே இவ்வளவு பெருசு இருக்க, சந்தோஷமா இருந்த வெடிச்சிருவ.
ம்
ஏண்டி நீ சொல்லித்தானே அந்த ஐஸ் கம்மியில இருந்து விலகி அந்த கடத்தல் கம்மியில வேலைக்கு சேர்ந்தேன். அங்க சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அங்க கொண்டாந்தானே கொட்டினேன். அதை வச்சுக்கிட்டு நிம்மதியாரு, உயில் கீழும் உளராத. ஐ படுத்திருக்க போசே நல்லா இருக்கு பாரு, பெட்ரூம்லயே நீச்சல் அடிக்கிற. இங்க இருந்தோம் மனசு மாதிரி உயில் எழுதுனாலும் எழுதிருவான். ஐயோ என்ன யாரா இடுப்பு நெரிச்சு கொள்றாங்க, இடுப்பு நெரிச்சு கொள்றாங்க, கழுத்து நெரிச்சல கொள்ளுவாங்க. என்னடி திடீர்னு மோகினி மாதிரி வந்து நிக்கிற? என்னது
இல்லைங்க, தாழ்த்து என் சக்காலத்தி எனக்கு ஏவல் பில்லி சூன்யம் என்னமோ செஞ்சுட்டாங்க. கொஞ்ச நாளாவே கை கால்லாம் குடைச்சலா இருக்கு. பாத்தீங்களா நான் எவ்வளவு இழைச்சு போயிட்டேன். மாந்திரிகர் சொன்னாரு, இத உங்க இடுப்புல கட்டினா என் வலியெல்லாம் தீர்ந்து போயிடும்னு சொன்னாருங்க.
நல்லா இருக்க கதை. உனக்கு வலி வந்தா நான் ஏன் கட்டிக்கணும்? உனக்கு கொட்டாய் வந்தா நீ தான் வாயை திறக்கணும். நானா வாயை திறப்பேன்? இது ஏன் வாய் ஏன் கொட்டாயி?
என்னங்க இதை அப்படி கட்டிட்டீங்க? பொண்டாட்டி கொண்டுன்னா புருஷன் தானே கட்டிக்கணும்.
இன்னும் நான் உன் கழுத்துல தாலியே கட்டல, நீ என் இடுப்புல தாயத்து கட்ட வர்றியா? தாலி முடிஞ்சதுக்கு பிறகுதான் தாயத்து.
கட்டிடலான்னு பார்த்தேன், முடியலையே.
ஆடு மாடு கோழி எல்லாம் மனுஷன் சாப்பிடுறான், ஆனா மனுஷனை அது சாப்பிடுறது இல்ல. சிங்கம் புலி கரடி எல்லாம் மனுஷனை சாப்பிடுது, ஆனா மனுஷன் அதை சாப்பிடுறது இல்ல. என்ன கிடையாது, சாப்பிடுறதுல கூட ஒன்வே டிராபிக்கா? என்னது டங்கு டங்குன்னு கதவுல மோதிர சத்தம்? ஆ, டாக்டர் மாமா தான் இருக்கணும். மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கல்ல, கொம்பு முளைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வாலு முளைச்சிருச்சான்னு போய் பார்ப்போம். மாட்டுக்கறி தான் வச்சோம், எல்லாம் மாடாயிருச்சு. நல்ல வேளை யானைக்கறி வச்சிருந்தா. இல்ல இன்னைக்கு என்ன பொங்கல?
ஐயா அப்பா ஆமா அம்மா பசிக்குதே, பசிக்குதே. அம்மா மாடு ஆடு மாடு என்ன முட்டை வருது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
மாடா எங்க?
என்ன எல்லாம் வெறும் டப்பாவா இருக்கு. தூங்குனா தான் கனவு வரும், நான் தூங்கவே இல்லை, கனவு வருது. டாக்டர் அம்மா, உங்களுக்கு வைத்தியம் மட்டும்தான் தெரியுமா இல்ல மந்திரமும் தெரியுமா?
மந்திரமா? எனக்கா?
அப்படி சிரிக்காதீங்க, பயமா இருக்கு. இத நான் கொண்டு போயிடுறேன்.
என்னப்பா அது, சாப்பிட்டுதான் ஆகணும்னு சொன்ன, இப்ப நீயே எடுத்துட்டு போறியே.
இல்ல, மாரியாத்தா கோயிலுக்கு மந்திரிச்சு விட்டு ஆட்டை வெட்டிட்டாங்க போல இருக்கு, பார்த்தாலே பயமா இருக்கு. இத புதைச்சிட்டு வந்துடுறேன். என்ன முட்டை பெருசா இருக்கு, முட்டை வீங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
செங்கமலம்,
ஐயோ, என்னங்க இது? ராத்திரில தான் வருவீங்க, இப்ப பட்ட பகலே வந்துட்டீங்க.
கொஞ்சம் விலாவரியா பேசலாமேன்னு வெளிச்சத்துல வந்துட்டேன்.
சரி சரி, யாராவது பாத்திர போறாங்க, உள்ள போங்க.
செங்கமலம், ஆமா, இந்திரஜித்து இடுப்புல தாயத்தை கட்டிட்டியா? பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டியா?
ஆமா, நல்லா குடுத்தீங்க தாய்த்து.
அப்போ கட்டலையா? ஐயோ, நீ அந்த தாயத்தை கட்டணும், அவன் உன்கிட்ட வசியமாகணும், வீட்டை எழுதி வைக்கணும், அந்த வீட்டை வித்துட்டு நாம ரெண்டு பேரும் ஜாலியா பாம்பே போகணும் திட்டம் போட்டனே, பாழ் பண்ணிட்டியே.
துரோகம், பச்சை துரோகம்.
யாரோ பேசுற மாதிரி குரல் கேட்கல.
ஆமாங்க, ஏதோ அசரீரி மாதிரி இருக்கு,
அசரீரி எந்த காலத்திலடி பேசிச்சு? அறிவு கெட்டவளே.
எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கு.
கேட்ட குரல் மட்டும் இல்லடி, பார்த்த முகம், பேசின வாயி, கட்டி அணைச்ச கையி.
ஐயோ, நீங்களா?
ஏண்டி வீட்டை எழுதி வாங்கி வித்துவிட்டு பம்பாயில போய் செட்டில் ஆகலாங்கிற நினைப்பா?
அன்னைக்கே என் இடுப்புல தாய்த்து கட்டும் போதே நினைச்சேன், ஏண்டி நீ தலையில மிளகா அரைக்கிறவ இல்லடி, கொஞ்சம் அசந்தா குனிய வச்சு முதுகிலேயே மிளகா அரைக்கிறவ. பம்பாய் நண்பா கவுத்திட்டியே.
சும்மாரியா கத்தாத. நீ தட நானும் தட, இதுல என்ன பெரிய பேச்சு? நீ சிலைய கடத்தின, நான் சேலைய கடத்த பார்த்தேன், அதான் வித்தியாசம்.
ஐயோ, ஆயிரம் தான் இருந்தாலும் இவன் என் சம்சாரம்.
நீ தாலியா கட்டின, தாலி கட்ட பொண்டாட்டியா நான் கடத்தினா இவ வப்பாட்டி தானே.
அடியே சண்டாளி, சதிகாரி, சூர்ப நகை.
சும்மா நிறுத்தையா, இப்ப என்ன நடக்காது நடந்து போச்சு.
நடக்க கூடாது நடந்து போச்சா? அடி பாவி, ஆளையே மாத்திட்டியே. சொந்த சம்சாரமா இருந்தா அப்படி நடந்துக்குவாளா? ஆயிரம் தான் இருந்தாலும் மனைவி மனைவிதான். அன்னபூர்ணி டாக்டர் அம்மா,
என்னப்பா கூப்பிட்டியா?
தலை தானா திரும்புது.
இந்த தலைய வெட்டத்தானே வந்த, இந்தா நானே தரேன் வாங்கிக்க.
உடம்பு தலை தலை தனியா இருக்கு, உடம்பு தனியா இருக்கு.
அப்படின்னா முண்டை வேணுமா? இந்த எடுத்துக்க.
தலை வேணாம், முண்டை வேணாம், தலை வேணாம், முண்டை வேணாம், தலை வேணாம், முண்டை வேணாம். ஐயோ, பலகாரம் விற்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஐயோ, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. என்னது சுத்த ஆரம்பிச்சிருச்சு? தலை சுத்துதுன்னு கேள்விப்பட்டேன், இப்பதான் பாக்குறேன்.
ஏன் கத்துறீங்க?
ஓ, அன்னபூர்ணியா? நான் டாக்டர் அம்மாவோ நினைச்சேன். அன்னபூர்ணி என்னதான் இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்பு டூப்பு தான்.
என்னமோங்க, மனசு திருந்தி என்னை ஏத்துக்கிட்டீங்களே, அதுவே போதும். இந்தாங்க, இத பாருங்க. இனிமே அந்த கடத்தல் கும்பலோட எல்லாம் சேராதீங்க. ஆமா, அந்த தெய்வீகமான டாக்டர் பத்தி சொன்னீங்களே, அவங்கள போய் முதல்ல காப்பாத்துங்க. சீக்கிரம் புறப்படுங்க. ஏன்
வந்து குடிக்கிறேன். அம்மா, தாயே, தாயே, அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க. சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொன்னேன், ஆனா அதுக்கு பெரிய சக்தி இருக்குங்கிறது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
என்ன சொல்ற?
நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா இப்ப நான் உங்களை வெளியே அனுப்புறேன். சீக்கிரமா போய் அந்த ரத்னத்தை காப்பாத்துங்க. முதலாளி வந்துட போறாரு, சீக்கிரமா புறப்படுங்க.
ரொம்ப நன்றிப்பா.
அப்பா, லைஃப்லயே இப்பதான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருக்கேன். நிச்சயமா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்.